முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் கட்சியிலிருந்து ராஜினாமா செய்திருக்கிறார்கள். தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுபாஷ். சுபாஷ், விவரங்கள்.
செங்கோட்டையன் நேற்று கட்சியினுடைய மிக முக்கிய பொறுப்பாக இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் மற்றும் அமைப்பு செயலாளர் என்ற இரண்டு பொறுப்புகளில் இருந்து அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார், அவர் நீக்கப்பட்டிருக்கிறார். மிக முக்கியமான இதற்கான காரணம், நேற்று எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மூத்த நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து அவர் கட்சியினுடைய இரண்டு பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டு அவருக்கு பதிலாக மாவட்ட செயலாளராக மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் AK Selvaraj நியமிக்கப்பட்டிருக்கிறார். தற்போது செங்கோட்டையனின் பதவி நீக்கத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் சேர வேண்டும் என்பதை வலியுறுத்தி அவரது ஆதரவாளர்கள் ஈரோடு மாவட்டத்தை சார்ந்த பல்வேறு நிலைகளில் இருக்கக்கூடிய கிளைக்கழக செயலாளரிலிருந்து அதற்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய பல்வேறு பொறுப்புகளில் இருக்கக்கூடிய அதிமுகவினர் தங்களது ராஜினாமா கடிதத்தை கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அந்த கடிதமும் நமக்கு கிடைத்திருக்கிறது. அதில் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் AK Sengottaiyan அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பழைய வலிமை பெற வேண்டும், வெற்றி பாதையில் பயணிக்க வேண்டும், எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆகியோர் வழியில் மக்களுக்கு பயனுள்ள ஒரு ஆட்சியை அமைய வேண்டும், இந்த நல்ல நோக்கம் நிறைவேற கழகம் ஒன்றுபட வேண்டும் என்று கழகத்திற்காக கழகத்தில் இருந்து பிரிந்து சென்றவர்கள் ஒன்று சேர வேண்டும் என்கிற தொண்டர்களின் உள்ளத்தில் இருக்கின்ற கருத்துக்களை கூறினார். அதற்கு தாங்கள் கழக பொறுப்பிலிருந்து அவரை நீக்கியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எனது கழக பதவியிலிருந்து விலகுகிறேன், கழகம் ஒன்றுபட்டால் பதவியிலிருந்து நீடிக்கிறேன் என்ற ஒரு டெஃபடான ஒரு லெட்டரை எழுதி அதை எல்லாருக்கும் அங்க நிர்வாகிகளாக வந்திருக்கிற எல்லார் கையிலையும் கொடுத்து அவர்களது பொறுப்பு, பெயர், முகவரியுடன் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக தலைமை அலுவலகத்திற்கு அது கடிதமாக எழுதி கொடுக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்க முடிகிறது. தற்போது கூட நம் காட்சியை பார்க்கலாம். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சத்யபாமா உள்ளிட்டோரும் அதுல வந்து அந்த கட்சி பொறுப்பிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார்கள். மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக செங்கோட்டையன் தரப்பிலிருந்து முன்னெடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இது பார்க்கப்படுகிறது. அடுத்த ஒரு வார காலத்திற்குள் அதிமுக ஒன்றிணைமா என்ற கேள்விக்கு நேற்றே எடப்பாடி பழனிசாமியிடம் இருந்து வந்த பதிலாக செங்கோட்டையனுடைய பதவி பறிப்பானது இருந்திருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்த கட்டமாக செங்கோட்டையன், OPS, TTV, Sasikala ஆகியோர் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டோ அல்லது நேரடியாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இன்றைய தினத்தில் கட்சியில் இருந்து ஈரோடு மாவட்டத்தில் மட்டும் ஒரு 500க்கும் மேற்பட்டோர் விலக திட்டமிட்டிருப்பதாக தகவல் இருக்கிறது.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சுபாஷ்.